வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய நிறுவன தலைவர் திரு ஏஏ_ராமர்பாண்டியன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த துக்கமான சம்பவத்தை, இந்த செய்தியை கேட்டு மிகவும் வருந்தக்கூடிய, வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடத்தில் இது கருதப்படுகின்றது. இது iravathammedia சார்பாகவும் இது ரொம்ப மனவேதனையான ஒரு நிகழ்வாகவும் ஒரு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்கள் சார்பாகவும் இந்த விஷயத்தை இந்த வருத்தமான இந்த துக்கமான விஷயத்தை அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை, இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். ஏஆர் ராமர் பாண்டியன் அவர்கள் கரூர், அந்த கரூர் ஊரில் அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அவர் எதற்காக போனாங்க, எப்படி வாகனத்தில் போனாங்களா, டூ வீலரில் போனாங்களா என்ற ஒரு கருத்துக்கள் உலாவிக்கிட்டு இருக்குது. இது கூலிப்படைகள் மூலமாக இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஏஆர் ராமர் பாண்டியன் அவர்கள் அவர்களுடைய சமூக பணி ஒரு அளப்பற்ற ஒரு சமூக பணி. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற சமுதாயத்திற்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் கூட அவர் பாடுபடக்கூடிய ஒரு தலைவராகத்தான் இருந்தார். அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் மக்களுக்கு பாடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர். ஏண்டா இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், அதாவது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு கூட வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வை தமிழக அரசுக்கும் மத்திய மாநில அரசுகளுக்கும் தெரிவிக்கும் விதமாக ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அந்த பொதுக்கூட்டத்தையும் நடத்தி அரசுகளுக்கு பார்வைக்கு கொண்டு சென்றவர். அது மட்டும் இல்லாமல் பல பகுதிகளில் அந்த மேடைகளில் சிறப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மகத்துவத்தை அவர்களுடைய பங்களிப்பு இந்த சமூகத்திற்கான விடுதலையை வென்றெடுத்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது ரொம்ப அது அவங்க ஆழமாக இந்த சமூகத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்துக்கு பெரிதும் பாடுபடக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக திகழ்ந்து கொண்டிருந்தார். இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா அடுத்த மாதம் 10/3/2024 அந்த மதுரையில் அம்பிகா தியேட்டர் பக்கத்தில் அந்த பட்டியல் வெளியேற்றம் எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலைக்காக பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துவதற்கு திட்டங்கள் தீட்டி இந்த சமூகத்திற்காக பாடுபட்டுக்கிட்டு இருந்தார். எண்ணற்ற களப்பணிகளை இந்த சமூகத்திற்காக பாடுபட்ட ஒரு சமூகத்தினுடைய தலைவர், சமூக போராளி. அவர் விட்டு சென்றது பேரிட ஒரு இழப்பாக கருதப்படுகின்றது. சமூகத்திற்காக பாடுபடுறவர்கள் எண்ணற்ற பேர் இவரை போல இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க.
தான் எந்த பாதையில் செல்கிறோம், தான் செல்லக்கூடிய பாதை கரடுமுரடான பாதை, முட்கள் நிறைந்த பாதை, ஒரு பாதாளமான ஒரு பாதையாக வந்து கருதக்கூடிய ஒரு சூழலில் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குன்றதை வந்து கவனமில்லாமல் வந்து இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து கவனமில்லாமல் செல்லும்போது தான் இப்படிப்பட்ட நிகழ்வு வந்து நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு வந்து அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை வந்து அரசுகள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை, இந்த கொலை பாதகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும். அதுக்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் இது வந்து வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அமைப்புகள் சார்பாகவும் சங்கங்கள் சார்பாகவும் கட்சிகள் சார்பாகவுமே இப்போ வந்து இது ஒரு கொந்தளிப்பான ஒரு விஷயமாக வந்து அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாக வந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை பார்த்தாவது இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற சமூகத்தினுடைய களப்போராளிகள், சமூகத்திற்கு பாடுகின்ற சமூக தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதிப்படுத்துங்க. தான் ஒரு சமூகத்திற்காக ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா அதில் எவ்வளோ வந்து நமக்கு வந்து பாதிப்பு உள்ளாகிறது, எவ்வளோ எதிர்ப்புகள் உள்ளாகிறது அப்படின்றது வந்து இருக்குது. இவர் மேலே வந்து ஒரு சில சமூகங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு பகை உணர்வோடு இருந்தவங்க, அந்த சமூகங்கள் திட்டம் தீட்டி வந்து இந்த படுகொலையை செய்திருப்பார்களா என்பது வந்து மக்கள் மத்தியில் வந்து உலாவிக்கிட்டு இருக்குது. இது வந்து ரொம்ப வேதனையாக இருந்துட்டாலும் இதை வந்து இனி வரும் காலங்களையாச்சும் நம்ம சமூகத்திற்கு பாடுபடுறவங்க ரொம்ப பாதுகாப்பாக மட்டும் நீங்கள் கையில் எடுங்க. எங்கே போனால் என்ன, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, உங்கள் பாதுகாப்புக்காண்டி நீங்கள் செலவு பண்ணுங்க, அதனால தவறே கிடையாது. உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. நீங்கள் இருந்தால் தான், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். சுவரே இல்லாத போது ஒன்றுமே வரைய முடியாது. உங்களை போன்ற நபர்கள் வந்து இந்த சமூகத்தில் இருக்கும் பொழுதுதான் அந்த சமூகத்திற்கு வந்து ஒரு பாதிப்புகளாக இருக்கட்டும், ஒரு சமூகத்தினுடைய உரிமைகளாக இருக்கட்டும், இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக இருக்கட்டும் குரல் கொடுக்க முடியும். அப்போது ஒரு பணத்தை வந்து ஒரு தன்னுடைய பாதுகாப்புக்கு வந்து செலவழிக்கிறதுல தப்பே கிடையாது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து பாதுகாப்புக்காண்டி செலவு பண்ணி தன்னைத்தானே பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு முகாந்தரத்துகளை வந்து ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது ரொம்ப வந்து வேதனையான ஒரு நிகழ்வாகவும் கருதக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. இது மீளாத துயரமாக இருக்குது. ஏண்டா ஐராவத மீடியா சார்பாக வந்து எண்ணற்ற அவரோட வந்து நிறைய இடங்களில் வந்து அவருக்கு வந்து அந்த பட்டியலை வெளியேற்ற நிகழ்வுகள் அனைத்திலுமே வந்து பங்கெடுத்திருக்கிறோம், அவரோட பயணித்திருக்கிறோம். அவர் அவ்வளோ ஒரு அன்பாகவும் அவ்வளோ வந்து உற்சாகமாக வந்து இந்த மீடியாலாம் வந்து அந்த சமூகத்திற்கு வந்து வலைதளங்களில் வந்து இவ்வளோ சிறப்பாக வந்து மக்களுக்கு கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை போன்ற நபர்களை வந்து பாராட்டணும்னு சொல்லி சந்தன மாலை அணிவித்து எனக்கு சால்வை அணிவித்து வள்ளுவர் கோட்டத்தில் கூட அவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுத்து எல்லாரிடத்துலையும் ஒரு அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.
அவரை விட்டு சென்ற, அவரை இழந்தது வந்து பேரிட இழப்பாக அந்த சமூகத்திற்கு இருக்கின்றது என்பது தான் இப்போ இருக்கிற ஒரு சூழலாக வந்து கருதப்படுது. ஏன்டா இன்றைக்கி பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இன்றைக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர்கள். ஆனால் இவர் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இப்போ மதுரையில் கூட அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு அந்த பொதுக்கூட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துவதற்கு அவர்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது, சுவர் விளம்பரங்கள் எல்லாமே இங்கே வந்து அவ்வளோ பரபரப்பாக இருந்தது. இதில் மக்கள் வந்து அதிகமாக கலந்து கொண்டு பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்தணும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கெல்லாம் அப்படின்றது வந்து மக்கள் வந்து ஒரு ஆரவாரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அவரை இழந்திருப்பது என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு பேரிட இழப்பாக கருதப்படுகின்றது. இவருடைய இந்த கொலை பாதகத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அரசுகள், தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த குற்றவாளிகளை கைது செய்து இவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும், சங்கங்கள் சார்பாகவும், அமைப்புகள் சார்பாகவும், கட்சிகள் சார்பாகவும் அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.